கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏழரை சனியின் கடைசி கட்டத்துல இருக்கிறீங்க, பாத சனியில இருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையோட இருக்க வேண்டிய ஒரு தருணம். சனி போகிற போக்குல நிறைய இழப்புகளையும் ஏற்படுத்திட்டு போயிடுவாரு. ஆனா உங்களுடைய ராசி அதிபதியும் கூட, அந்த ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு நன்மையை கொடுக்குற மாதிரி கொடுத்து சில இழப்புகளையும் ஏற்படுத்து ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு வருடமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த வேலை சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக நிறைய ஒரு மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ப்ராப்பரா பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுடைய குலதெய்வ வழிபாடே பண்ணாம இருக்கிறீங்கன்னா இந்த ஏழரை சனி முடிவுல இருக்கிறீங்க. இப்பவாவது போய் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு தலைக்கு வரக்கூடிய பிரச்சனை தலைப்பாகையோட போகக்கூடிய அளவிற்கு சில பிரச்சனைகள் அப்படியே மழுங்கி போறதுக்கு உண்டான ஒரு வருடமாகவும் இருக்கும். அந்த குலதெய்வ வழிபாடு தாங்க இங்க முக்கியமான ஒண்ணு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய ராசியின் மீதே ராகு வர்றார். சந்திரன் மீது அந்த ராகு மே மாதத்துல இருந்து பயணிக்கும் போது ஒரு சின்ன சின்ன ஒரு வெறுப்புகள், ஒரு தேவையில்லாத ஒரு கோபங்கள், எதுக்கெடுத்தாலும் நெகட்டிவா நினைக்கக்கூடிய ஒரு நேரம். நமக்கு இதனால ஏதாவது ஆபத்து வந்துருமா, வேலைக்கு மாறணும்னு ஒரு கட்டாய சூழ்நிலை வந்துரும் உங்களுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. ஆனா அந்த வேலையை விடுறதுக்கு உங்களுக்கு மனசு இருக்காது. விட்டா நல்லதா, விடாம இருக்கிறது நல்லதா, இது விட்டுட்டா நம்மளுக்கு வேலை இழப்புகள் வந்துருமே, வருமானம் இல்லாம போயிடுச்சுன்னா அடுத்த ஆறு மாசத்துக்கு நான் எப்படி இஎம்ஐ கட்டுவேன், இப்படி புலம்பியே தள்ளிடுவீங்க. அந்த அளவிற்கு அந்த ராகு பகவான் சந்திரன் மீது பயணிக்கும் போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு உங்களுடைய உடம்பு ஃபுல்லா நெகட்டிவ் எனர்ஜி தான் இருக்கும். உங்களுடைய சிந்தனையை நீங்க மாத்தணும்னா நீங்க அதிகமாக ஒரு கோயில் வழிபாடு பண்ணணும். வீட்டுல வழிபாடு பண்ணா மாத்திரம் பத்தாது, அதிகமான ஒரு கோவில் வழிபாடு பண்ணிக்கோங்க இந்த கும்பராசி அன்பர்கள். எந்த அளவிற்கு ஆன்மீகத்துல நீங்க அதிகமாக ஒரு நாட்டம் செல்கிறீங்களோ அந்த அளவிற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அதிகமான ஒரு முன்னேற்றங்களை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால, பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது என்ன சொல்றீங்க, உங்களுடைய தெய்வத்தினுடைய ஆஹ் பரிபூர்ண ஆசீர்வாதம் தான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்.
தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தான் அந்த ஆஹ் பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த இடத்துல அந்த குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால இவங்க எல்லாரையுமே நீங்க வழிபட்டாலே போதும். முன்னோர்களை நினைச்சு சில வேலை ஆஹ் சில கடமைகளை செய்யறது. அடுத்து பாத்தீங்கன்னா தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதை மட்டுமே இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பண்ணுனீங்கன்னா அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. ராசியில ராகு பகவான், ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால திருமண தடைகள் எல்லாமே விலகி அந்த திருமணத்துல சில முன்னேற்றங்களும் இருக்கும். ஆனா அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையாக இருக்கும். ஏண்டா திருமணம் செஞ்சோம் அப்படின்ற மாதிரியான இது எல்லாமே கோச்சார நிலவரம். அதனால உங்களுக்கு டெம்பரவரி எல்லாமே, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இது டெம்பரவரியாக நடக்கக்கூடிய ஒரு செயல்கள் தான். இதுல உங்களுடைய தசா புத்தி எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வுன்றது உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிடைக்க போகுது. இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல சொத்துக்கள் அதிகமாக சேர்க்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா அந்த சுக்கிரனாகப்பட்டவர் நான்காம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசியை தாண்டி வரும்போது அந்த சுக்கிரனும் ராகுவும் சேரும் போது அந்த கண்டிப்பாக இந்த மார்ச் மேக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சொத்தை வாங்கி போட்டுருவீங்க கும்பராசி என்பர்கள். எப்படிப்பட்டாவது எப்பேடுபட்டாவது நீங்க கடன் வாங்கியாவது ஒரு சொத்தை வாங்கிடணும் அப்படின்னு நினைச்சு நீங்க வாங்கி போடக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சதயம் நட்சத்திர அன்பர்கள், ராஜராஜ சோழனின் நட்சத்திரம் சதய நட்சத்திரம், எல்லா ஆளுமை மிக்க திறமைகளும் இருந்தும் சில இடத்துல கூனி குறுகி அவமானப்பட்டு நின்ற காலங்கள்லாம் கடந்த இரண்டு வருடங்கள் எவ்வளவோ பெரிய நடுத்தர வயதுல இருக்கிறவர்கள், ஐம்பது வயது இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய தருணங்கள்லாம் கடந்த வருடத்துல இருந்திருக்கு. நாப்பத்தஞ்சு வயசாச்சு, இப்ப போய் நான் வேலையை விட்டேன்னா எனக்குன்னு யார் வேலை கொடுப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த சதய நட்சத்திர அன்பர்கள் அந்த அளவிற்கு அவமானப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருந்திருக்கு. கவலைப்படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு பெருமளவு பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா ராகு ராகு நட்சத்திரத்திலேயே வர்றதுனால கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகப்படியான மாற்றங்கள், வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு வருடம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. யார் யாரெல்லாம் ஆன்சைட் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்க அதுக்கெல்லாம் ஒரு ஆஹ் முயற்சி செய்து அப்ளை பண்ணீங்கன்னா ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம். நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க, வெளியில அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள்னாலதான். தன்னுடைய வாழ்க்கையை ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு கண்டுகொள்ளாம இருந்தா கூட மற்றவர்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு கவனம் செலுத்துபவர்கள். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக தன்னுடைய வாழ்க்கை என்ன, தன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் யார், தன்னுடைய தன்னை சார்ந்து இருப்பவர்கள் தனக்கு என்னென்னலாம் பண்ணுனாங்க அப்படின்றத முழுமையா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில்முறை நிமித்தமாக பல பிரயாணங்கள் செய்வதற்குண்டான ஒரு காலமாக தான், வருடமாக தான் இருக்க போகுது. தொழில நிறைய நிறைய விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நேரம். ஏழாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால அந்த கம்யூனிகேஷன்ன்றது அதிகப்படியாக உயரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அதனால லாபங்கள், வளர்ச்சி எல்லாமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கும்ப ராசிக்கு லாபஸ்தானாதிபதி அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல பிரவேசிக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில் ரீதியான அந்த பயணங்கள் மூலமாக ஒரு நிறைய ப்ராஜெக்ட், அடுத்து நிறைய ஆர்டர்ஸ் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கும்ப ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டத்துல உயர் படிப்புக்கு நிறைய பதிவு பண்ணலாம். நிறைய பேர் உயர் படிப்பு படிக்க முடியாம சில தடங்கல்கள் கடந்த காலத்துல எல்லாம் வந்திருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய அந்த ஒரு அஹ் உயர் படிப்பு படிப்பதற்குண்டான ஒரு நேரம்ன்றது உங்களுக்கு வந்தாச்சு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா என்னை யாராவது மேற்படிப்பு படிக்க வைக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு எல்லாம் இருக்கும். ஏன்னா படிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இல்ல, குடும்ப சூழ்நிலை இல்ல, வேலைக்கு போகக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கிறீங்க. அந்த மாதிரியாக எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உயர் படிப்பை படிப்பதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்கும். இப்பதான் வேலைக்கு போக போறீங்க, வேலை தேட போறீங்க, கிடைக்க கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மார்ச் மாதமே உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். கஷ்டப்பட்டு ஒரு ஆறு மாசம் மூணு ஏழு மாசத்துக்கு பல்ல கடிச்சிட்டு வேலை பார்த்துருங்க. ஏன்னா பாத சனி கொஞ்சம் இடையூற கொடுத்தா கூட அந்த வேலையில அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதனால பல்ல கடிச்சிட்டு வேலை பாருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃபுட் பிசினஸ் செய்யக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டம். கொஞ்சம் விரயமாகவும் ஆகும். அதே சமயத்துல அந்த விரயத்தை பார்த்தா கூட நீங்க பெரிய அளவுக்கு வளர்ச்சியை காண முடியாது. சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் மாமிச உணவுகள், நான்வெஜ் நான் வெஜிடேரியன் கடை, பேக்டு ஃபுட்ஸு இதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். நிறைய யோசிச்சு வச்சிருக்கிறீங்க, எப்பண்டா ஏழரை சனி முடியும், இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க கும்பராசி என்பர்கள். அது எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.